ததறிந்த உந்து மதகளிற்றல் ஓடாத தோள்வலியன் உந்து மதகளிற்றல் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடை தீரவாய் கந்தம் கமழும் குழலி கடை தீரவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி. பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. செந்தாமரை கையால் சீரார்வளை ஓலிப்ப செந்தாமரை கையால் சீரார் வளை ஓலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய் வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். உந்து மதகளிற்றல் உந்து மதகளிற்றல் ஆ.
அடுத்ததாக 18வது பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கூவி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையான் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோள் வலிமையை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, மணம் வீசும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற. கோழிகள் காலா காலத்தில் இருந்து கூவும் ஒலி கேட்கிறது. குயில்கள் குறுக்கத்தி கொடியின் மேல் அமர்ந்து கூவ தொடங்கிவிட்டன. பூ போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ் பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்களை ஒலிக்கச் செய்வளே, உனது கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். நேராக நாராயணனின் கோரிக்கையை வைத்தால் அதை கண்ணன் எளிதில் ஏற்க மாட்டான் என்று முதலில் தாயாரிடம் தமது கோரிக்கைகளை வைத்தால் அவளின் சிபார்சினால் நாராயணன் நமது பிரார்த்தனையை அவசியம் ஏற்பார். அதனால் கண்ணனின் மனைவி நப்பின்னையிடம் தமது பிரார்த்தனையை வைக்கிறார்கள் ஆண்டாள்.